சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். பக்தர்கள் மத்தியில் இப்போ எழுந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, பகவான் இந்த மாதம், அதாவது மே மாதம் 18, 19 ஆகிய இரு தேதிகளுக்கு விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டுன்னு ஓப்பன் பண்ணலை. அவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, அந்த தேதியில் பக்தர்களுக்கு அனுமதி உண்டா இல்லையா அப்படின்ற விஷயந்தான் திரும்ப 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 அவங்களுக்கு ஒரு கேள்வியாக வந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னைக்கு 5/5/2025 இன்னைக்கு சன் நியூஸில் கூட அந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. அதாவது 18, 19 ஆகிய இரு தேதிகளுக்கு ஆன்லைன் டிக்கெட் ஓப்பன் ஆகலை, ஆகாது, இனிமேலும் ஆகாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க பகவானே. இது மேலும் எங்களுக்கு நிறைய பயத்தை உண்டாக்குது. நாங்கள் 18ஆம் தேதியோ 19ஆம் தேதியோ போகலான்னு விருப்பப்படுறோம். ஸோ என்ன பகவானே செய்கிறது, எங்களோட பயணத்தை மாற்றி வைக்கணுமா அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் எழுந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ நம்ம சபரிமலை சேவகர்கள் சன்னதி எப்போவுமே ஒரு ஆதாரபூர்வமாக தான் எல்லா விஷயத்தையும் பக்தர்களுக்கு கொண்டு போகும் பகவானே. ஸோ இப்போவும் அதே மாதிரி தான் எப்பா நம்ம திருவிதாங்கூர் தேவசம்போர்டு President முன்கூட்டியே பேசிட்டோம் பகவானே. ஸோ பேசி அந்த தகவல் எல்லாத்தையும் சேகரிச்சாச்சு. அவங்க சொன்ன விஷயத்தை தான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறோம் பகவானே. ஸோ முதல்ல எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி தான் ஐயப்பா, யாரும் கலங்க வேண்டாம். 18, 19 கண்டிப்பாக பக்தர்களுக்கு அனுமதி உண்டு. கண்டிப்பான முறையில் நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணலாம் ஐயப்பா. ஸோ இந்த டைம் 18, 19 மட்டும் ஹோல்டு பண்ணதுக்கான ஒரே ஒரு ரீசன் என்னன்னா, நம்ம இந்திய நாட்டோட குடியரசுத் தலைவர் சபரிமலை சன்னதிக்கு வந்து விசிட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இருந்ததுனால அவங்க ஹோல்டு பண்ணியிருக்காங்க ஐயப்பா. ஸோ இன்னும் செக்யூரிட்டி பர்பஸ்க்காக அவங்க வரக்கூடிய அந்த டைமில் பக்தர்களை அனுமதிக்கலாமா வேண்டாமா அந்த முடிவே இன்னும் எடுக்கலை. ஸோ இருந்தாலும் என்னென்னா தற்காலிகமாக அதை ஹோல்டு பண்ணியிருக்காங்க ஐயப்பா, அவ்வளோதான் பகவானே. ஸோ பக்தர்கள் வருகை இதனால தடைபடுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது ஐயப்பா. கண்டிப்பான முறையில் அனுமதி உண்டு பக்தர்களுக்கு. ஸோ இப்போதைக்கு அதை ஹோல்டு மட்டும் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வருகைன்னு உறுதி செய்யப்படலை ஐயப்பா. அவங்க முதல்ல வர்றாங்களா இல்லையான்ற தகவலை இப்போ வரைக்கும் உறுதல் கிடையாது. வந்தாங்கன்னா அந்த 2 நாளுக்குள்ள வருவாங்க அப்படின்ற மாதிரியான செய்தி மட்டும் தான் அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ செக்யூரிட்டி ரீசனுக்காக அதை ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. ஒருவேளை அவங்க குறிப்பிட்ட டைம் தான் வர்றாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன் பகவானே. இப்போ எக்ஸாம்பிள் 19ஆம் தேதி காலையில 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ள வந்துட்டு போயிடுவாங்க அப்படின்னா, 19ஆம் தேதி மட்டும் அந்த காலையில் 9 to 12 அந்த ஸ்லாட்ல வரக்கூடிய சுவாமிமார்களை மட்டும் ஹோல்டு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர, அதாவது நிலக்கல்லேருந்து பம்பாக்கும் உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான் இப்போ மேக்சிமம். சரிங்களா? அதை தாண்டி வேற எந்த விதமான தடைகளும் உங்களுக்கு வரப்போறது இல்லை. ஸோ அவங்க வரக்கூடிய தேதி உறுதல் செய்யப்படலை, டைம் உறுதல் செய்யப்படலை, அவங்க வர்றாங்களா என்ன அப்படின்ற தகவலே இன்னும் உறுதல் செய்யப்படலை. அந்த ஒரு காரணத்தினால தான், அந்த குழப்பத்தின் காரணமாக தான் ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க பகவானே. ஸோ இப்போ பக்தர்களுக்கு கண்டிப்பான முறையில் அனுமதி உண்டு. நான் சொன்ன விஷயத்துல 2 விஷயம் மட்டும் நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல அவங்க வர்றாங்களா என்னன்னே தெரில. அவங்க ஒரு ஆள் அவங்களோட ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிட்டா 18, 19 ரெண்டு ஸ்லாட்டுக்குமே பக்தர்கள் 2 தேதிகளுக்குமே எல்லா ஸ்லாட்டும் ஓப்பன் ஆகி பக்தர்கள் அனுமதிக்கப்படுவீங்க. ஆன்லைன்லேயே விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டை விட்டுருவாங்க இப்போ. சரிங்களா? தென் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவங்க வரும்பொழுது பக்தர்களை அனுமதிக்கலாமா வேண்டாமான்ற டிசிஷனை இன்ன வரைக்கும் எடுக்கல. இப்போ செக்யூரிட்டி பர்பஸ்க்காக அவங்க வரும்பொழுது பக்தர்களை அனுமதிக்க வேண்டாமா இல்லை அனுமதிக்கலாமா, யார் யார் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான இன்னும் அந்த டிசிஷனும் எடுக்கல. ஸோ அதிகபட்சமாக போடக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் என்னவா இருக்கும்னா, அவங்க வரக்கூடிய டைமிங்ல பக்தர்கள் அனுமதிக்க வேண்டாம் அப்படின்றதான் அதிகபட்ச ரெஸ்ட்ரிக்ஷனா இருக்குமே தவிர மொத்த நாளுக்கும் பக்தர்கள் அனுமதிக்க வேண்டாம் அப்படின்றது அவங்களோட ரெஸ்ட்ரிக்ஷனா இருக்காது. எப்ப இது நம்மளோட தேவசம்போர்டு President நமக்கு உறுதல்படுத்தி சொல்லியிருக்கக்கூடிய தகவல் பகவானே. ஸோ அதனால பக்தர்கள் எந்த விதமான கலக்கமும் கொள்ள வேண்டாம். இப்போ மேக்சிமம் எல்லாருமே எது என்னைக்கு பிளான் பண்ணியிருப்பீங்கன்னா 18ஆம் தேதி பிளான் பண்ணியிருப்பீங்க, இல்லை 19ஆம் தேதி காலையில் போகணும் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா 19ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு நட சாத்துறதுனால அன்னைக்கு 11:30யோட நெய் அபிஷேகம் ஸ்டாப் ஆயிரும் பகவானே. அப்போ போகக்கூடிய சுவாமிமார்கள் கண்டிப்பாக எல்லாருமே 19ஆம் தேதி காலையிலக்குள்ள போய் ரீச் ஆகணும் தான் பிளான் பண்ணியிருப்பீங்க இப்போ. ஸோ உங்களோட ஷெடியூல் எந்த விதமான மாற்றமும் வேண்டாம் பகவானே. சரிங்களா? இன்னைக்கு தேதி 5, 13ஆம் தேதி இது குறித்து மறுபடியும் நம்ம பேச போறோம் இப்போ அவங்க கிட்ட. அதுக்குள்ள விர்ச்சுவல் கியூ டிக்கெட் ஓப்பன் ஆயிரும். ஒருவேளை ஓப்பன் ஆகலைன்னா நடை திறப்புக்கு முன்னாடி 14ஆம் தேதி நடத்த இருக்கிறாங்க. 13ஆம் தேதி நம்ம ஒருக்க மறுபடியும் தேவசம்போர்டு பிரசிடென்ட்டை இன்னொரு ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்டுட்டு நம்ம சேனலில் வீடியோ அப்டேட் பண்ணுவோம் பகவானே. ஸோ கண்டிப்பான முறையில் பக்தர்களுக்கு அனுமதி உண்டு அப்படின்றத அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க. இப்போ எந்த விதமான கலக்கமும் உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பாக கூடிய விரைவில் ஸ்லாட்லாம் ஓப்பன் ஆயிரும். ஒருவேளை ஓப்பன் ஆகலைன்னா நம்ம 13ஆம் தேதி மறுபடியும் கேட்டு இன்னொரு அப்டேட் கொடுப்போம். ஸோ இதில் எந்த விதமான மாற்றமும் வரப்போகிறது இல்லை. நான் சொன்ன மாதிரியே செக்யூரிட்டி ரீசனுக்காக இருந்துச்சுன்னா அவங்க வரக்கூடிய குறிப்பிட்ட டைம் மட்டும் உள்ள ஸ்லாட்ல வரக்கூடிய பக்தர்களுக்கு என்ன செய்வாங்க, ஹோல்டு பண்ணி நிலக்கலை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எப்பா இவ்வளவுதான் பகவானே. நல்லது பகவானே, உங்க எல்லாருக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் நம்புறேன். எப்பா மேபி குழப்பத்தில் இருக்கக்கூடிய சுவாமிமார்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.